கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நல்ல நாமத்திலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவர் இந்த ஏப்ரல் மாதத்துக்கு நமக்கு கொடுக்கிறதான நல்ல வாக்குத்தத்தமான வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார், ஆட்டு குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார். ஆண்டு இந்த மாதம் நமக்கு கொடுக்கிற நல்ல வாக்குத்தத்தமான வசனம், மேய்ப்பனை போல அவர் மந்தையை மேய்ப்பார். ஒரு மேய்ப்பன் எப்படி மந்தையை மேய்ப்பானோ அதுபோல ஆண்டவர் மந்தையை மேய்ப்பார். புல்லுள்ள இடங்களிலே அவர் நம்மை மேய்ப்பார். நம்முடைய ஆவிக்குரிய தேவைகள், பொருளாதார தேவைகள், தனிப்பட்ட தேவைகள், எல்லா தேவைகளையும் ஆண்டவர் சந்தித்து ஒரு மேய்ப்பனை போல அவர் இந்த மாதம் முழுவதும் தம்முடைய மந்தையை அவர் மேய்த்து போஷித்து அவர் கண்ணின் மணியை போல உங்களை பாதுகாப்பார். இரண்டாவதாக வசனம் சொல்லுகிறது, ஆட்டு குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து. இரண்டாவதாக ஆட்டு குட்டிகளை அவர் சுமப்பார். ஒரு ஆட்டுக்குட்டியை எப்படி மேய்ப்பன் தோளிலே சுமப்பாரோ அதுபோல ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை அவர் தோளிலே சுமப்பார். தகப்பன் தம்முடைய பிள்ளையை சுமப்பது போல ஆண்டவர் உங்கள் பிள்ளைகளை அவர் சுமப்பார். உங்கள் பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். உங்களை பார்க்கிலும் உங்களுடைய சந்ததிகளை ஆண்டவர் மேலோங்கி வளர செய்வார். உங்க பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். உங்க பிள்ளைகள் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். ஆட்டுக்குட்டி என்றால் அது பிள்ளையை குறிக்கிறது. ஆண்டவர் உங்க பிள்ளைகளை ஆண்டவர் கோடாய் கோடியாய் இந்த மாதத்துல உங்க பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்தி மேன்மைப்படுத்தி உங்கள் தலைமுறைகளை தலை தூக்கி நிமிர்த்த ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மூன்றாவது குறிப்பை நான் உங்களுக்காக நான் சொல்லுகிறேன். கறவல் ஆடுகளை அவர் மெதுவாய் நடத்துவார். மெதுவாய் அவர் நடத்துவார். பால் கொடுக்கிற ஆட்டை மேய்ப்பன் எப்படி மெதுவாக நடத்துவானோ அதுபோல ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை மெதுவாய் நடத்துவார். உங்களை ஆண்டவர் மெதுவாய் நடத்த அவர் உண்மையுள்ளவராக அவர் இருக்கிறார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர உங்களை அவர் செவையாய் நடத்துவார். தாய் தேற்றுவது போல ஆண்டவர் உங்களை ஆற்றி தேற்றுவார். அவர் உங்களுக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உங்களுக்கு காண்பிப்பார். உங்கள் மேல் கண்ணை வைத்து அவர் உங்களுக்கு ஆலோசனை சொல்லி செவையான வழியிலே ஆண்டவர் உங்களை நடத்துவார். இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் இப்படிப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு செய்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். முதலாவதாக ஆண்டவர் இந்த மாதம் உங்கள் மந்தையை மேய்ப்பார். இரண்டாவதாக ஆட்டுக்குட்டிகளை அவர் சுமப்பார். மூன்றாவதாக மெதுவாய் நடத்துவார். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மேய்ப்பனை போல தமது மந்தையை மேய்ப்பார். ஆட்டுக்குட்டிகளை தமது புயத்தினால் சேர்த்து தமது மடியிலே சுமந்து கறவல் ஆடுகளை மெதுவாய் நடத்துவார். இந்த வார்த்தையின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.